வணக்கம் and welcome to Shacollections. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது எல்லாமே pure mulmul bandhini batik cotton sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ மேலும் கொஞ்சம் ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. இந்த வீடியோவில் காட்டுற எல்லா சாரீஸுமே நீங்கள் வந்து வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். எந்த கலர் சாரியாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம Shacollections WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவைலபிள் செக் பண்ணி நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். எப்போவுமே நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட்னா ஃபாஸ்ட்டான டெலிவரி இருக்கும், இமீடியட்டாக டிஸ்பேச் எல்லாமே நடக்கும். சிஓடி அவைலபிள் உண்டு. பட் சிஓடி வந்து 120 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும். அதை வந்து நாங்கள் கிளியராக சொல்லிடுறோம். மோரோவர் 5 to 6 days ஆகிடும் சாரீ கைக்கு கிடைக்கிறதுக்கு, சரிங்களா? சிஓடி கஸ்டமர்ஸும் ஒரு செலக்டிவான கஸ்டமர்ஸ் இருக்காங்க, சிஓடிலையும் வாங்கிட்டு இருக்காங்க. பட் காஸ்ட் அதிகம், அதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதால. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கட்டினாலே ஒரு நீட்டான லுக் தரக்கூடிய சாரீஸ் எல்லாமே. bandhini டிசைனும் போட்டிருக்கு, பட்டிக்கும் இருக்குது. எல்லாமே வந்து பியூர் வேக்ஸ் batik. இது எல்லாமே நல்ல ஒரு நீட்டான கலர் மிக்சிங்கில் டீசெண்டான சாரீ எல்லாமே வியர் பண்ணிக்கிறதுக்கு டீசெண்டாக இருக்கக்கூடிய சாரீஸ். குவாலிட்டி வந்து நல்ல ஒரு சூப்பர்பான குவாலிட்டி, குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே வேண்டாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.